Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் முக்கிய சாட்சி மீது தாக்குதல், புதிய ஆட்சியில் அதிர்ச்சி சம்பவம். புதிய அரசாங்கத்திற்கு ஆணைக்குழு விதித்த தடை. பொது தேர்தலின் பின்னர் ஜனாதிபதி அனுர எடுக்கப் போகும் நடவடிக்கை. திருகோணமலை விவசாய நிலங்களில் பிக்குவின் அடாவடி, ஜனாதிபதியிடம் கோரிக்கை. I M F பிரதிநிதிகளுக்கும் பிரதமருக்கும் இடையே விசேட சந்திப்பு. ஜனாதிபதி அனுரவுக்கு காத்திருக்கும் ஆபத்து, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கசிந்த தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை காவல்துறை வெளியிட்ட அறிவிப்பு. வாகன இறக்குமதி தொடர்பில் மகிழ்ச்சியான அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். ஈஸ்டர் தாக்குதல் உள்ளிட்ட கிழக்கின் படுகொலைகள் குறித்து சாட்சி சொல்ல முன்வந்தவர் மீது மட்டக்களப்பு காத்தான்குடி காவல்துறை விசாரணை என அழைத்து சென்று தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பொறுப்பேற்றதன் பின்னர் நாட்டில் நடைபெற்ற சம்பவங்கள் உள்ளிட்ட நாட்டில் நடைபெற்ற கடத்தல்கள், படுகொலைகள் குறித்து விசாரணை செய்யப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் ஏற்பட்டு வரும் நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம், ஊடகவியலாளர்கள் கடத்தி படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் உட்பட கிழக்கு மாகாணத்தில் நடைபெற்ற படுகொலைகள், கடத்தல்கள் தொடர்பாக அந்த சம்பவங்களை செய்தவர்களுடன் கூடவே இருந்து குறித்த சம்பவங்கள் தொடர்பில் நேரடி சாட்சி சொல்வதற்கு முன்வந்து இலங்கையின் பாதுகாப்பு தரப்பினருக்கும் ஜனாதிபதி செயலகம், மனித உரிமை அமைப்புகளிடமும் தனது வாக்குமூலத்தை வழங்கிவிட்டு தனது கடந்த காலத்தை மறப்பதற்காக மீன் வியாபாரம் செய்து வந்த முன்னாள் ஆயுத குழுக்களின் முக்கியஸ்தரான முகமது குஷைன் என்பவரை விசாரணைக்கு என அழைத்து சென்ற காத்தான்குடி காவல்துறை அவரை மிக மோசமாக தாக்கியதில் அவர் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். புதிய அரசாங்கத்தினால் இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு புதிய முகாமைத்துவ பணிப்பாளர் ஒருவரை சட்டவிரோதமாக நியமிப்பதை தேர்தல்கள் ஆணைக்குழு இடைநிறுத்தியுள்ளது. தற்போதைய முகாமைத்துவ பணிப்பாளர் பிரபாத் மாளவிகேயின் பதவிக்காலம் ஏறக்குறைய பத்து வருடங்கள் எஞ்சியுள்ள போதிலும் புதிய துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சு அவரை மாற்ற முயற்சித்துள்ளது. இந்த விவகாரம் தேர்தல் ஆணைக்குழுவின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் ஆணைக்குழு அமைச்சக செயலாளருக்கு கடிதம் மூலம் இது தொடர்பாக அறிக்கை கேட்டு புதிய நியமனத்தை நிறுத்தி வைக்க உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் தற்போதைய முகாமைத்துவ பணிப்பாளரை மீண்டும் பணியில் அமர்த்துவது மட்டுமின்றி நாடாளுமன்ற தேர்தல் முடியும் வரையில் இதுபோன்ற மாற்றங்களை செய்ய வேண்டாம் என்றும் அமைச்சக செயலாளருக்கு தேர்தல் ஆணைக்குழு உத்தரவிட்டுள்ளது.
மேலும் தேர்தல் காலத்தில் குறிப்பிடத்தக்க நிர்வாக மாற்றங்களை தடை செய்யும் தேர்தல் சட்டங்களை கடைபிடிப்பதன் முக்கியத்துவத்தை ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் போது எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கப்பட்ட அனைத்து தீர்மானங்களையும் மேற்கொள்வதே எமது தீர்மானம். பொது தேர்தலின் பின்னர் அது தொடர்பான உரிய மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள எதிர்பார்க்கின்றோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முற்பகல் நாரகேன்பட்டியில் அமைந்திருக்கும் ராமான்ய பீடத்திற்கு சென்ற இலங்கை ராமான்ய பீடத்தின் மகாநாயக்க தேரர் வனமகுலேவ விமலநாயக்க தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். அனுநாயக்க தேரர்கள், பதிவாளர்கள் தலைமையிலான மகா சங்கத்தினர் இதன்போது கலந்து கொண்டிருந்ததோடு அவர்கள் செத் பிரீத் பாராயணம் செய்து ஜனாதிபதிக்கு ஆசி வழங்கினர். அதனையடுத்து ஜனாதிபதி தற்போதைய பொருளாதார அரசியல் நிலைமைகள் குறித்து மகா சங்கத்தினருக்கு எடுத்துக் கூறும் வகையில் சிறிது நேரம் கலந்துரையாடினார். தூதுவர்களை நியமிக்கும் போது கற்ற அறிவார்ந்த வெளிநாடுகளில் இந்நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பொருத்தமானவர்களை நியமிக்குமாறும், ஆளுநர்களை நியமிக்கும் போது அரசியல் நோக்கங்களுக்காகன்றி பொறுப்பானவர்களை நியமிக்குமாறு மகா சங்கத்தினர் ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொண்டனர். அதேபோல் அமைச்சுக்களின் செயலாளர் பதவிக்கும் பொருத்தமானவர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தினர். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறப்பட்டவாறு தீர்மானங்களை எடுப்பதே தமது நோக்கம் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுர எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் உரிய மறுசீரமைப்புகளை செய்ய எதிர்பார்த்திருப்பதாகவும் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலில் நாட்டு மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழுவினர் மீது வைத்த நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் வகையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு மகா சங்கத்தினர் ஆசி என்றும் ஜனாதிபதிக்கு கிட்டும் என வனமகுலேவ விமலநாயக்க தேரர் இதன்போது தெரிவித்துள்ளார். திருகோணமலை மாவட்டம் குச்சவெளி பிரதேச செயலக பிரிவில் உள்ள மக்களின் விவசாய நிலங்களை தொல்பொருள் நிலம் என பிக்கு ஒருவர் கூறி வருவதால் அப்பகுதி மக்கள் பாரிய இடையூறுகளை சந்தித்து வருகின்றனர். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியிலாவது இதற்குரிய தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருகோணமலை திரியாய் கிராமத்தின் பூர்வீக வயல் நிலங்களில் முக்கிய வயல்வெளிகளான வளத்தாமரை, ஆதிக்காடு, ஓட்டு புல்மோட்டை, நீராவி கண்டல் மற்றும் வேடன்குளம் என உள்ளடக்கிய வயல்வெளிகளில் மக்கள் பரம்பரை பரம்பரையாக வயற்செய்கை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் புல்மோட்டை அரிசிமலை பிக்குவினால் அடாவடியாக கையகப்படுத்தப்பட்ட எண்பத்தி எட்டு ஏக்கர் பொதுமக்களின் உறுதிக்காணியில் விவசாயம் மேற்கொள்ள பாரிய சிரமத்தை மக்கள் எதிர்கொள்கின்றனர். ஒவ்வொரு வருடமும் பெரும்போக வயற்செய்கையின் போதும் இவ்விதமான நெருக்கடிகளை மக்கள் எதிர்கொள்வதும் பின்னர் பிக்குவின் அடாவடியினால் பயந்து இருப்பதுமான அவல நிலையில் மக்கள் இருக்கின்றனர். நீதிமன்றினால் மக்களிடம் காணிகளை கையளிக்க கோரியும் பிக்குகளின் அடாவடியான முயற்சியில் இந்த செயல்பாட்டை முன்னெடுப்பது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கும் இடையே விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது பிரதமர் அலுவலகத்தில் நேற்று மாலை நடைபெற்றுள்ளது. இலங்கைக்கும் சர்வதேச நாணய நிதியத்துக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேலும் பேணுவது தொடர்பில் இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி, ஆசிய பசிபிக் பிராந்தியத்தின் பணிப்பாளர் கலாநிதி கிருஷ்ணன் ஸ்ரீனிவாசன் மற்றும் தூதுக்குழுவின் சிரேஷ்ட தலைவர் கலாநிதி பீட்டர் பிரேயர், இலங்கை மத்திய வங்கியின் பொருளாதார ஆய்வு திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளர் ஞானக எதிரிசிங்க, தென்கிழக்காசிய மற்றும் மத்திய பொருளாதார விவகாரங்கள் சிரேஷ்ட பணிப்பாளர் நாயகம் தர்ஷன எம் பெரேரா ஆகியோரும் கலந்து கொண்டனர். இலங்கையில் புதிதாக பதவியேற்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த கால ஆட்சியின் போது பாரிய குற்றங்களை இழந்த கும்பலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாக எச்சரித்துள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதியின் செயற்பாட்டுக்கு கொலைக்கார கும்பல்களால் ஆபத்து ஏற்படலாம் என சிரேஷ்ட ஊடகவியலாளர் எச்சரித்துள்ளார். அரச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தாஜுடீன் பிரகீத் எக்னலிகொட போன்ற சம்பவங்களால் சிக்கி தவிக்கும் நபர்களால் எதையும் செய்ய முடியும் என தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கு ஆபத்து என்று சமூக வலைதளத்தில் ஏன் கூறியிருந்தீர்கள் என கன சுனந்த தேசப்பிரியவிடம் கேள்வி எழுப்பிய போது அதற்கு பதிலளித்தவர், நிச்சயமாக ஆபத்துக்கள் இருக்கக்கூடும். ஒரு முன்னுதாரண மாற்றம் மேற்கொள்ளும் சூழ்நிலைகளில் இதுபோன்ற ஆபத்துக்கள் உள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார். அண்மையில் இடம்பெற்ற ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சைக்கு முன்னர் வெளியாகியுள்ள மூன்று கேள்விகளுக்கு மேலதிகமாக மேலும் கேள்விகள் இருந்தால் அது தொடர்பான போதிய ஆதாரங்களுடன் முறைப்பாடு செய்ய வாய்ப்புள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விடயத்தை காவல்துறை ஊடக பேச்சாளரும் பிரதி காவல்துறை மா அதிபருமான நிகால் தல்துவ அறிவித்துள்ளார். அத்துடன் எதிர்வரும் ஏழாம் தேதிக்கு முன்னர் தங்களது பிரிவுக்கு பொறுப்பான அதிகாரியின் அலுவலகத்திற்கு சென்று முறைப்பாடுகளை சமர்ப்பிக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் நடந்து முடிந்த தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் மூன்று வினாக்கள் பரீட்சைக்கு முன்னரே கசிந்துள்ளதாக முறைப்பாடுகள் எழுந்தமை சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் கல்வி அமைச்சு உட்பட பல்வேறு அமைப்புகளால் பல கோணங்களில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அத்துடன் இன்றைய தினம் கூட கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தரவினால் கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரியவின் ஆலோசனையின் பேரில் விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் மீண்டும் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என எதிர்பார்ப்பதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கான நிதியை மத்திய வங்கி ஒதுக்கியுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பான பரிந்துரைகளையும் மத்திய வங்கி வழங்கியுள்ளதாகவும் இந்திக சம்பத் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.